இந்தியாவிலிருந்து துபாய் வரும் பயணிகளுக்கும் அல்லது துபாய் வழியாக வேறு நாடுகளுக்கு செல்லும் பயணிகளுக்கும் அபுதாபியில் உள்ள இந்திய தூதரகமானது அவசர ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. அந்த ஆலோசனையில் துபாய் சர்வதேச விமான நிலையம் கனமழையால் ஏற்பட்ட இடையூறுகள் காரணமாக இந்தியா உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து துபாய்க்கு உள்வரும் விமானங்களின் எண்ணிக்கை தற்காலிகமாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் செயல்பாடுகள் மீண்டும் இயல்பு நிலைக்கு வரும் வரை அத்தியாவசியமற்ற பயணத்தை இந்திய பயணிகள் மாற்றியமைக்குமாறு அமீரகத்தின் இந்திய தூதரகமானது சமூக வலைதளங்களில் அறிவுறுத்தியுள்ளது. அமீரகத்தில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு பெய்த பலத்த மழைக்கு பிறகு துபாய் விமான நிலையத்தின் ஓடுதளம் நீரில் மூழ்கியதால் மொத்தம் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்கு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது. மேலும் நாற்பத்தோரு விமானங்கள் அருகில் உள்ள மற்ற விமான நிலையங்களுக்கும் திருப்பிவிடப்பட்டது. இதன் காரணமாக பயணிகள் அந்தந்த விமானங்களின் புறப்படும் தேதி மற்றும் நேரம் குறித்து அந்தந்த விமான நிறுவனத்திடம் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே விமான நிலையத்திற்கு வருமாறு துபாய் விமான நிலைய அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளார்கள். இந்த நிலையில் விமான நிலையத்தில் சிக்கித் தவிக்கும் இந்திய குடிமக்களுக்கு உதவுவதற்காக அவசர உதவி எண்களும் கடந்த புதன்கிழமை முதல் செயல்பாட்டில் இருப்பதாக துபாயில் உள்ள இந்திய துணை தூதரகம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.